சும்மா சொல்லுங்க.
நம்ம ஆளுங்க போய் அடிச்சது கரெக்ட் தான். ஆ, தப்பே கிடையாது. இது வந்து முன்னாடியே அடிச்சிருக்கணும். இவ்வளோ நாள் விட்டது தப்பு. நம்ம அடிக்காம விட்டது தப்பு.
இப்ப இந்த தாக்குதல் வந்து தொ- தொடரும் நினைக்கிறீங்களா? பெரிய லெவல்ல போகும், நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த தாக்குதல் மூலமா?
நம்ம ஆளுங்க நினைச்சாக்க, நம்ம மோடி ஐயா நினைச்சாக்க சீக்கிரம் முடிச்சிடலாம் அவங்கள. அவர் மனசு வச்சா போதும், கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடலாம்.
போன முறை புல்வாமா தாக்குதல் நடந்தல, அது பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாம தீவிரவாதிகள் முகாம் மீது தான் நம்ம இந்தியா போர் தொடுத்தது. அதே போல் இந்த தடவையும் தீவிரவாதிகள் முகாம் எங்கெங்க இருக்குதோ அதை தேடி பிடிச்சி அழிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இருபத்தி ஆறு பேரு பண்ணதுக்கு அப்புறம் தான் பண்ணணுமா? இது முன்னாடியே பண்ணியிருந்தா அந்த இருபத்தி ஆறு பேர் இருந்திருப்பாங்கல்ல உயிரோட இன்னைக்கு. அங்க என்னதான் பண்றாங்க அப்ப அந்த பாதுகாப்பு படையினர்? தீவிரவாதிங்க வருவாங்கன்றது உங்களுக்கு ஒரு துளி கூட தெரியாதா? தெரியணும், இனிமே வாச்ச தெரியணும், ஒவ்வொரு துளியும் தெரியணும், ஒவ்வொரு உயிரும் இனிமே முக்கியம். தயவு செய்து இதுக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. தீவிரவாதிங்க வேற, முஸ்லீம்கள் வேற. நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம். தேவையில்லாம எங்க ஒத்துமையை கெடுக்காதீங்க. கண்டிப்பா திருப்பி பதிலடி கொடுக்கப்படும், இது நிஜம்.
ஓகே.
என்னை பொறுத்தவரையும் வந்து மன்னிக்கிறது தான் சரின்னு நான் சொல்வேன். ஆஹ் எதிர் எதிர் நம்ம வந்து சண்டை போட்டுட்டே இருந்தா சண்டை இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கும். அதனால வந்து ஆஹ் மன்னிக்கிறது தான் என்னை பொறுத்த வரையும். அந்த மன்னிப்புன்னு ஒண்ணு வந்தாதான் அது வந்து ஈஸியா சுமூகமா முடியும். சோ அது திருப்பி திருப்பி தாக்குதல் நடத்துறது இன்னும் அதிக ஜனத்தை தான் பாதிக்கும், பாதிப்புக்குள்ளாகும்.
இல்லை, நான் திருப்பி அடிக்கிறோன்னா அடிக்கணும், கையால் அடிக்கிறோன்னா அடிக்கணும், கல்லால் அடிக்கிறோன்னா அடிக்கணும். என்ன கொண்டு போறோன்னா குண்டால தான் போடணும். திருப்பி நம்மளை நம்ம எதுக்க வரான்னா நம்மளை அடிக்கிறான்னா திருப்பி நம்ம எப்படி அடிக்கணும்? ஓகேங்களா?
நம்மள நம்மள எத்தனை பேர் சாவடிச்சாங்களோ அவங்க டபுளா அடிக்கணும். அதேதான். நம்மள ஒரு ஐம்பது பேர் சுட்டாங்கன்னா நம்ம அவங்க அவங்க அறுபது பேர் சொல்லணும். அப்பதான் நம்ம இந்தியாவுக்கு வர மாட்டாங்க.